கட்டு.
செருப்பு மட்டும் மிதிச்சு விட்றாத.
சத்தம் போடாதீங்க. சாமி, ஏ, அர்ஜுனா கிட்ட போ, அர்ஜுனா கிட்ட போ.
திரௌபதியா?
சாமி, நீ அந்த முந்தாணி சீலை கீழே விடு. இங்க பாரு, விரல இப்படி காட்டணும், விரல இப்படி காட்டு. விரல காட்டு. சாமி, மாங்கனி வேணும்னு பத்தினி துறவதி கேட்கறாங்க. எங்க பத்தினி எத்தனை விரல காட்டிக்கிட்டே இருக்கணும். விரல இப்படி காட்டு. எங்க பத்தினி எத்தனை எங்க பார வந்த தாயாரே, ஆய நெருப்பில் பிறந்தவாளே, நீலவரன் தங்கையாரே, அம்மா ஐவருக்கு தேவி அம்மா அழியாத பாஞ்சாலி. இந்த சைந்த மகாரிஷி வனத்தியே அந்த பத்தினி துறவதி அப்படியே உலாவிக்கிட்டு வந்தாங்க. உலாவிக்கிட்டு வரும்போது இந்த மாமரம் 1000 யோசனை தூரம், 1000 யோசனை தூரம்னா அது 1000 கிலோமீட்டர் தூரம் மாதிரி 1000 யோசனை தூரம். அந்த மரம் உயரமா இருக்குது. 20 ஆளு கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட மாமரம். அந்த மாமரத்துல மாங்கனி உயரமா இருக்குது. அந்த பத்தினி எத்திரவாதையும் பாரந்த தாயாரும் அந்த கனி மேல ஆயா திரௌபதி ஆசை வச்சுட்டாங்க. அந்த கனி வேணும்னு தர்மராஜாவை கேட்டா அவர் என்னால ஆகாதும்பாரு. வேம மதகரியனை கேட்டா அந்த கனியை பிச்சு அவரே சாப்பிட்டுவாரு. ஆறு வேம சாப்பிட்டுவாரு. அப்ப கிடுகிடி அர்ஜுனானோ தேசக வாசகானோ அந்த தேவந்த அந்த தேடுத்த தேர் வீசின அந்நேரம் அவன் ஓட்டம் பெருநடையா வாரான அந்நேரம். அப்ப பத்தினி திரௌபதி அர்ஜுனன்கிட்ட வந்து, சாமி பாரு 1000 வாசனம் தூரம் மாங்கனி இருக்குதுன்னு ஆயா கனியை காட்டுறாங்க. விரல காட்டு கண்ணு மேல கனி காட்டும் போது அர்ஜுன அம்புனால சும்மா அம்பை மட்டும் நீட்டுக்கண்ணு. கனியை நீட்டிட்டாங்க. கனி கீழே விடு, கனி கீழே விழட்டும், அப்படியே மண்ணால விழுவட்டும்.
வந்தானே.
அந்த கனிகள் தானே விழுந்தால் அண்ணே பேசாதீங்கப்பா.
ஏ செம்ம செம செம.
ஏப்பா ஏப்பா ஆளுமே சத்தம் போடாதீங்கப்பா, இந்த கதையை மட்டும் கேளுங்கப்பா. சாமி முந்தானியெல்லாம் நீ பிடிக்க கூடாது, முந்தானி பிடிக்காத. அர்ஜுன மகாராஜனானவரு இந்த கனிய அம்புனால அடிச்சு விட்டார். ஏ கண்ணே அர்ஜுனா, ஏ தம்பி, வில்ல ஒரு கையில பிடி, வில்ல ஒரு கையில பிடிக்க, அந்த கனி எடுமான்னு காட்டு, கையை காட்டு. சாமி அந்த கனி கையில எடுக்கக்கூடாது, கனி மட்டும் தொடு, கனியை தொடு. தொட்டு விடு. இங்க பாரு சாமி, என்னால கனி எடுக்க முடியலன்னு அவர்கிட்ட சொல்லு. அந்த பத்தினி எத்தனையோ பாராளந்த தாயாரோ. அப்ப அர்ஜுன மகாராஜன்கிட்ட பத்தினி துறவதி சொல்றாங்க, ஐயோ சாமி, இந்த கனி எனக்கு ஆசைப்பட்டேன், இந்த கனி வந்து அர்ஜுன மகாராஜனை நீங்க அடிச்சீங்க, என் கணவர் அந்த கனியை எடுத்தா எடுக்க முடியல, பெரட்டனா பெரட்ட முடியல. ஐயோ சாமி, இந்த கனி என்ன அநியாயமா இருக்கும் அப்படி என்றேனே சொன்னாங்க அந்நேரம். என் பத்தினி எத்திரவதையே என் பாரந்த தாயாரே, சாமி இந்த கனியை என்னால எடுக்க முடியல. அப்ப சாமி நெஞ்சு மேல கையை வை, சாமி இந்த கனியை என்னால எடுக்க முடியல அப்படின்னு அர்ஜுன கிட்ட இப்படி கையை நீட்டு, சாமி இந்த கனியை எடுக்க முடியல அப்படின்னு கையை நீட்டு, சாமி கனியை எடுக்க முடியல சாமி அப்படின்னு சொன்னதுனால இப்ப அர்ஜுன மகாராஜன் சொல்றார், ஆயா என் பத்தினி எத்திரவதையே எங்க பாரந்த தாயாரே, ஆயனத்தில் பிறந்தவாளே நீலவரன் தங்கையாரே. அப்ப என்ன பண்றாங்க அம்மா, அர்ஜுனன் வந்து சொல்ற, போய் வீமனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அர்ஜுனன் தான் சொல்ற, அம்மா போய் வீமனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஆள் யாராவது ஒரு பையனுக்கு நான் அனுப்பிவிட்டேன். அந்த வீமனானவர் போய் கனியை தொடுறாரு. அந்த வெற்றி மதையானோ மதகரிய வீமன் கனியை தொடுறாரு. அவர் எடுக்கிறதுக்கு எடுத்தா எடுக்க முடியல, பெரட்டனா பெரட்ட முடியல. அந்த வெற்றி மதையானோ மதகரிய வீமன் வீமனாலேயே முடியல, என்ன பண்றது? வீம உட்கார்ந்துக்கிட்டாரு. இப்ப மரணம் போய் தொடுறாரு, கனி எடுத்தா எடுக்க முடியல, பெரட்டனா பெரட்ட முடியல. அப்பேருக்கு அந்த கனி, அந்த கனிகளும் தானே அங்க விழுந்தாத அந்நேரம் இப்ப சகாதேவன் தானே போனார் அந்நேரம். சகாதேவன் போய் கனி எடுக்கிறாரு, எடுக்க முடியல. அவரும் சாஞ்சி உட்கார்ந்துக்கிட்டார். அப்ப சகாதேவன் தானே அந்த அம்மா பத்தினி துறவ தர்மராஜாவை கனியை எடுக்க சொல்றாங்க.
சூப்பரா.
தர்மராஜாவானவர் கனி எடுக்க போறார். கனி எடுக்க முடியல. தர்மராஜாவும் முடியாத அங்க தர்மராஜா நேரம் கனியை எடுக்க முடியவில்லை. எடுத்தா எடுக்க முடியல. மகாவிஷ்ணு நினைக்கிறாங்க, எங்க பத்தினி துறவதையே எங்க பால வந்த தாயாரே,
பத்தினிய துறவரையே பாலந்த தாயாரே,
ஆயா நெருப்பில் பிறந்தவாரே நீலவானம் தங்கையாரோ.
நெருப்பில் பிறந்தவாளே நீல.